வாழியடி கண்மணி.
உண்மையில் அந்த தாய் பூரிப்படைவார். அவருடைய எண்ணம்.
வழங்கி மதிப்பளிக்கின்ற இந்த
அவ்வளவு குடும்பங்களுக்குமே இலவசமான கல்வி தான் வழங்கி கொண்டு வரோம்.
உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போக கூடாது. என்ன இந்த வாழ்க்கை என்று எண்ணம் தோன்றக்கூடாது.
வணக்கம் உறவுகளே, இலங்கை திருநாட்டின் தமிழர் தாயகம் என்று சொல்லக்கூடிய கிளிநொச்சி மாவட்டத்தின் uruthirapuram என்ற கிராமத்தில் நிற்கின்றோம். இன்று கல்வி வியாபாரமாக மாறிக்கொண்டிருக்கும் இந்த காலப்பகுதியிலே தன்னலமின்றி இலவச கல்வியை வழங்கிக் கொண்டிருக்கும் உருத்திரபுர மகாராணி அன்னலட்சுமி அவர்களினுடைய பாராட்டு விழாவில் தான் இன்றைக்கு நாங்கள் இருக்கின்றோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கல்வி நிலையம் மற்றும் அந்த ஊரில் இருக்கும் பெரும்பான்மையான மக்கள் இணைந்து இவருக்கு பாராட்டு விழாவை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த அற்புத காட்சியில என்னென்ன சிறப்பான விடயங்கள் நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். அன்னையின் கரங்கள் கல்வி நிலைய மாணவர்கள் உட்பட அந்த மாணவர்களினுடைய பெற்றோர்கள், ஏனைய உருத்திரபுர மக்கள் அனைவரும் இணைந்து ஏரம்பு அன்னலட்சுமி அவர்களை அன்போடு அழைத்து வரும் காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்னையின் கரங்கள் கல்வி நிலையத்தின் வளாகத்துக்குள்ள அழைத்து வரப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
அன்னை கரங்கள் நிறுவனத்தினுடைய நிர்வாகி திரு திருமதி ஏரம்பு அன்னலட்சுமி அவர்களுடைய கல்வி சமூக சேவையை மதிப்பளிக்கும் முகமாக பெற்றோர்களால் ஒழுங்கமைக்கப்பட்ட
மாலை அணிவிக்கப்பட்டு கௌரவிக்கும் நிகழ்வு நடந்து கொண்டிருக்குது. மாலையின் எண்ணிக்கையை அதிகரித்து இந்த மாலையின் பாரம் தாங்க முடியாமல் எல்லாம் கழட்டி கொண்டிருக்கிறாங்க.
இப்பொழுது ஆரம்பமாகி
இந்த மாலைகள் போடப்பட்டிருக்க அந்த எண்ணிக்கையை வச்சே சொல்லலாம் இவர் எவ்வளோ பெருமைக்குரியவர், எவ்வளோ மதிக்கத்தக்கவர் என்று.
சமூக சேவையாளர் தன்னலம் கருதா கரங்கள் நிறுவனர்
தமிழர் பாரம்பரிய முறைப்படி இவர்களை ஆளாத்தி எடுக்கும் அற்புதமான காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
எடுத்து மதிப்பளிக்கின்ற அனைவரை நோக்கி அழைத்து வரப்படுகின்ற
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் விழா நடைபெறும் அந்த இடத்தை நோக்கி தான் நடந்து கொண்டிருக்கிறோம். முன்னுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சின்னதாக பெட்டியாக தெரியுது, அதுதான் ஸ்டேஜ். மாணவர்கள் அடுத்து இந்த இடத்துல எல்லாமே வெட்ட வெளியில தான் நடக்குது. இந்த சூழல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகான சூழலாக காணப்படுது. இருபுறமும் கல்வி நிலையங்கள் அமைஞ்சிருக்குது. நடுவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அசம்பிளி மாதிரி மாடலில் கட்டியிருக்கிறாங்க, நல்லா இருக்குது. ஸோ ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு அழகான பூக்கள்லாம் வச்சுருக்கிறாங்க.
அன்னையின் கரங்கள் நிறுவனர் திரு திருமதி
ஓகே, இதுதான் விழா நடைபெற இருக்கும் ஒரு அழகான இடம். இருபுறமும் uruthirapuram அந்த கொடிகள்லாம் போடப்பட்டிருக்குது.
குடும்பத்தை சேர்ந்தவர்களாறு.
தாயே தாயே கண்ணகி தாயே, நீயே நீயே என் துணை நீயே. எழுந்து வா நிமிர்ந்து வா இருவிழி அருள, அழுதிடும் துயரினை தீர்த்திட வாராய். ஆட்சியுந்தன் பேரைச் சொல்ல பேச்சு மூச்சும் நிறையுதம்மா, உச்சிதனையும் நடியில் வைத்து நின்றேன் வாரும் அம்மா.
இதெல்லாம் அன்னையின் கரங்கள் கல்வி நிலையத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே ஒரு மிக முக்கியமான நிகழ்வு நடந்து கொண்டிருக்குது. ஓகே, உள்ள என்ன நடக்குதுன்னு சொல்லி முன்னுக்கு ஒருத்தர் இருக்கார், இவர்கிட்ட கேட்போம்.
வந்து மாற்றத்தை வந்து இங்கே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் வந்து வணக்கம் வணக்கம்.
வணக்கம். வணக்கம். ஆஹ் உங்களோட கல்வி நிலையத்துக்கு வந்திருக்கோம். இங்க என்ன நடக்குது, நீங்கள் இதுல என்ன விஷயங்களை செய்றீங்க என்று எங்களுக்கு ஒரு சொல்லுங்க.
ஆஹ் உண்மையில வந்து இன்றைக்கு இங்கே நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது வந்து அன்னையின் கரங்களினுடைய ஸ்தாபகர் ஆஹ் ஏரம்புநாதன் அன்னலட்சுமி அம்மா அவர்களுடைய ஆஹ் தம்பதிகள் இருவருக்கும் உரிய ஒரு சேவை நலன் பாராட்டு மாதிரி ஒரு ஒரு பாராட்டு விழா ஒன்று தான் இங்கே நடந்து கொண்டிருக்குது அன்னையின் கரங்கள்ல.
ஆசிரியர் ஆசிரியர் அவர்களுக்கு சத்யா கௌரவ அவர்கள் அழைத்தவரை நிறுவன
உண்மையில ஏராளமான பணியை வந்து அவ செய்து கொண்டிருக்கிறா.
அடுத்து ஆசிரியர் ஆற்றுமாறு சிவன் ஆலயத்து அவர்களை அன்பினோடு அழைத்திருக்கின்றோம்.
ஆஹ் எப்படியான பணிகள்னு சொன்னா கல்வி, ஆஹ் கல்வி அது மட்டும் இல்லாது என்னன்னா இங்க வந்து தையல் பயிற்சி வந்து தையல் பயிற்சி நடக்குது.
இரண்டு ஆலயங்கள், பாடசாலைகள், பொது அமைப்புகள் என்பவற்றுக்கு தன்னார்வ உதவிகளை தானாகவே முன்வந்து எந்த விளம்பரமும் இல்லாமல் இவர் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
அதை விட இந்த ஆஹ் uruthirapuram கிராமம் தாண்டிய ஊட்ட கிராமங்கள் வந்து இந்த ஊட்ட கிராமங்களுக்கும் எப்படின்னு சொன்னால் ஆஹ் அவையில் அங்க இருக்கிற மாணவர்களுக்குமான ஆஹ் இலவச கல்வி முறைமையை வந்து அதாவது ஆஹ் பிரத்யேக வகுப்பு முறைகளை வந்து ஆஹ் செய்து கொண்டிருக்கிற அதே அதே நேரம் ஆஹ் பல்கலைக்கழகத்துக்கு சென்ற மாணவர்கள், ஸ்காலர்ஷிப்பில் வின் பண்ண மாணவர்கள், அதாவது பாஸ் ஆன மாணவர்கள், இதை விட நிறைய சாதனையாளர்களை கௌரவிக்கின்ற செயற்பாடுகள், இப்படி நிறைய செயற்பாடுகளை வந்து ஆஹ் எங்களை அன்னலட்சுமி அம்மா செய்து கொண்டு வரார்.
அதன் தன்னுடைய ஒரு உயர்வான சிந்தனையின் மூலம் தான் அவர் இந்த நிறுவனத்தை உருவாக்கி இருக்கிறார். கல்வியின் மூலம்தான் சமூகத்தை உருவாக்க முடியும் என்ற தனது நிலைப்பாட்டை இவ்வாறான ஒரு அமைப்பை நிறுவி அதன் மூலம் தன்னுடைய சேவைகளை நிறுவனத்தை உண்டாக்கினால்தான் அவருடைய சேவை வெளியே தெரிய வேண்டி வந்தது. இல்லாவிட்டால் தானாக எந்த இனி தெரிய தெரியாத மாதிரி தான் இருக்கும். இந்த நிறுவனம் ஒன்று இருந்தபடியால் அந்த சேவை பலருக்கும் இவர் தான் செய்கிறார் என்று தெரியும்.
அதே நேரம்.
பட்டிருக்கிறார்கள்.
ஆஹ் வணக்கம் மேடம்.
சேவை என்று
ஓ வணக்கம் சார்.
வணக்கம்.
அலுவலகம் தன்னுடைய முழு நேர
இன்றைக்கு நடக்கிற நிகழ்வை பற்றி சொல்லுங்க.
ஓ, எங்களோட ஏரம்பு அன்னலட்சுமி அம்மா வந்து பல நன்மைகளை ஆற்றி வருகிறாங்க எங்களோட கிராமத்துல. அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பல்கலைக்கழகத்துல இடர்படுற மாணவர்களுக்கு கொடுப்பனவு கொடுத்து கொண்டு வாரா. அதோட வாழ்வாதாரம், கணவனை இழந்தவர்களுக்கு வாழ்வாதாரம் கொடுத்து வாரா. மற்றது வந்து பாடசாலைகளில சின்ன சின்ன வளங்கள், ஆலயங்கள்ல அனைத்துக்குமே உதவி செய்து கொண்டு வாரா. வா வாழை என்ற உதவிகளை செய்து கொண்டு வாரா. மற்ற எங்களோட கல்வி நிலையத்துல வந்து இருநூற்றி ஐம்பது பிள்ளைகளுக்கு மேற்பட்ட பிள்ளைகள் படிக்கணும். நூற்றி ஐம்பது குடும்பம் பெறும். அவ்வளவு குடும்பங்களுக்குமே இலவசமான கல்வி தான் வழங்கி கொண்டு வாரா. அவாட சேவை வந்து மிகவும் அளப்பெரிய சேவையாற்றி கொண்டு வராங்க கல்வி நிலையத்துக்கு. அதோட வந்து சைக்கிள்கள் அப்படியான உதவிகளும் செய்திருக்கிறா. பிள்ளைகளுக்கு வந்து இடர்படுற பிள்ளைகளுக்கு நிவாரணங்கள், இடர் நிவாரணங்கள், பல உதவிகளுக்கு அவ ஆற்றி கொண்டு வாரா. அவட சேவைகள் சொல்ல அளப்பெரியது.
ம். அதை பாராட்டி இன்றைக்கு ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அவருக்கு வாழ்த்தி கொண்டிருக்கிறாங்க.
ம் ஓ, அவ அவ பாராட்டி மனிதாபிமான போட்டியிலையும் போய் அவ வந்து முதலிடம் பெற்றிருக்கிறா. அப்ப அதை நாங்க வந்து எங்களோட நிலையத்தால நாங்க அவ கௌரவிச்சிட்டோம். இன்றைக்கு வந்து பெற்றோர்கள் தாங்களா முன் வந்து இந்த நிகழ்வை நடாத்தி கொண்டு வருகிறோம். அவாக்கான கௌரவிப்பு விழா தான் இன்றைக்கு நடைபெற்று கொண்டு வருது.
நன்றி நன்றி. தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு நாங்களும் நின்று பார்க்கலாம்.
ஓகே.
இந்த பிள்ளைகள் என்கின்ற தன்னுடைய தூரநோக்கு சிந்தனை இவர்களுடைய உறவினர்களையும் கலந்து இந்த அரங்கத்தை அலங்கரித்து அவர்களுடைய கௌரவத்தை எங்கே எங்களுடைய கரகோஷ உறவுகளை ஓங்கி அளிக்க மதிப்பளிக்கும் நிகழ்வாக வாசித்து வழங்குவதற்காக திரு திருமதி சோ
நெறியான வழிகாட்டி அம்மா, நெறியான வழிகாட்டி, நிமிந்திடவே நெஞ்சுயர்த்தி, நீ நிமிந்திடவே நெஞ்சுயர்த்தி, குறிக்கோளில் உயர்வாகி குவலயத்தில் வாழ வைக்க, நீ குறிக்கோளில் உயர்வாகி குவலயத்தில் வாழ வைக்க, வறியோரின் வாழ்வியலில் ஒளியேற்றும் அன்னலட்சுமி.
வழங்கி மதிப்பளிக்கின்ற இந்த அருமையான நிகழ்வு இப்பொழுது அரங்கத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அடுத்து அவரை மதிப்பளிக்க விரும்புகின்ற பெற்றோர்கள், நலன் விரும்பிகள் வருகை தந்து இந்த அரங்கத்திற்கு வருகை தந்து அவர்களை
எல்லாம் வல்ல இறைவனை நினைவு நினைவு கொண்டு அநேகங்களில் ஒரு வரலாற்று நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று நான் வழமையாக நாங்கள் அநேகரங்கள் நிர்வாகம் சார்ந்து இயங்கிக் கொண்டிருக்கோம். ஆனால் இன்று சற்று மாற்றம், இந்த மாற்றத்தை நான் சொல்கிறேன். எனவே இன்றைய நாள் சாதனை பெண்மணி திரு திருமதி ஏரம்பு அன்னலட்சுமி அவர்கள் தனது அயராத இலட்சிய கனவை நடாத்தி செல்கின்ற அந்த பயணத்தில் பல்வேறு தடைகளை தாண்டி சாதனைகளை நிகழ்த்தி வருகிறார். அவருக்கான கடந்த மாதம் ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு அவார்டிங் செரமனி நடைபெற்றது. எனவே அதையொட்டி எங்களது மக்கள், இந்த ஒரு கிராம மக்கள் அந்த சாதனை பயணத்தை நாயகியை வாழ்த்து முகமான இந்த நிகழ்வு. எனவே இன்றைய தினம் அந்த இரு சாதனை குழந்தைகள் ஒன்று திரு திருமதி ஏரம்பு அன்னலட்சுமி அவர்கள், இன்றைய தினம் எங்களுடைய இன்னொரு உன்னத சாதனை குழந்தை வந்திருக்கிறார் பெரிசிகா. எனவே இந்த நிகழ்வை ஒரு ஒரு காத்திரமான பக்கத்தில் கொண்டு செல்ல இருக்கிறோம். எனவே இன்றைய தினம் வருகை தந்திருக்கிற எங்களது ஸ்தாபகர்களை வரவேற்றுக் கொண்டு, அடுத்து அருட்சகோதரிகள், எங்களுடைய சிவனாலய குருக்கள், எங்களுடைய அந்நிய முற்ற குலாத்தினர், பெற்றார்கள், எங்களுடைய கல்வி ஆசிரியர்கள், நலன் விரும்பிகள், மாணவர்கள் அனைவரையும் இந்த நிகழ்வுக்கு என் சார்பில், என் அன்னைகரங்கள் நிலையம் சார்பில் வரவேற்றுக் கொள்கிறேன். குறிப்பாக உருத்திரபுரம் கிராமம் ஒரு புதுமையான ஒரு தளத்தில் பயணிக்க ஆரம்பித்திருக்கிறது. உண்மையில பல்வேறு நபர்கள் இந்த கிராமத்தை இந்த சூழலையும் அலங்கரித்தாலும், பல்வேறு உதவிகள் ஊடாக அலங்கரித்திருந்தாலும், திருமதி அன்னலட்சுமி ஏரம்பு அவர்களுடைய பயணம் ஒரு சற்று வித்தியாசமானது. இன்றைக்கு அவர் இதில் போற்றப்படுகிறார் என்று சொன்னால், எங்கள் அனைவரிலிருந்தும் அவர் சற்று மாற்றம் பெற்றவர். அவருடைய அந்த கொடை குணம், எங்கள்கிட்ட இருக்கிற எந்த ஒரு பொருளையும் நான் நான் கூட யாருக்கும் எதையும் கொடுக்கிறதுக்கு இன்றைக்கும் மனம் மாறதில்லை. ஆனால் அந்த பெண்மணியால் என்னவோ தெரியல, யார் கேட்டாலும் கல்விக்கு என்று சொன்னால் தன்னை வருத்தி ஏதோ ஒரு வகையில் தனது பயணங்களை மாற்றி தனது உழைப்புகளை அதுக்குள்ளே போட்டு அந்த சேவைக்கான தனது அனுசரணையும் இருக்க வேண்டும் என்று அதை செய்து கொள்வார். அறுபது அறுபது வய வயதுகள் கடந்தும் அறுபது வயது தோற்றம் தெரியாத வகையில் இன்றும் பூரிப்போடு மகிழ்ச்சியோடு கஷ்டப்பட்டு தேடி வருகிறவர்களுக்கு புன்சிரிப்போடு அந்த உதவிகளை இல்லை என்று சொல்லாமல் ஆற்றி வருகிற ஒரு உள்ளம். அவருக்கு துணையாக அவரது கணவர், அவர் போகும் பாதை ஒரு இலட்சிய கனவு. எனவே அதுக்கு எந்த வகையிலும் தடைகள் சொல்லாது அவருக்கு தட்டி கொடுப்போடும் அவர் பயணிக்கும் பொழுதெல்லாம் அவருக்கு அவருக்கான வழிகாட்டலாக இருந்து கொண்டு ஏனைய பின்புலங்களை கவனித்துக் கொண்டு அந்த பெண்ணுடைய பயணத்துக்கு முழு துணையாக இருக்கிறார். அவரையும் இந்த நேரத்தில் நாங்கள் பாராட்டிக் கொள்கிறோம். குறிப்பாக அவரது குடும்பம், இன்றைக்கு உண்மையாக அவர்கள் காலையில் லைவ் ஒன்று கொடுத்ததில் கேட்டார்கள். ஆனால் வேகமாக அது இயங்க முடியலை. இடைக்கிட நான் இந்த போட்டோஸ் அனுப்பி கொண்டிருக்கிறேன். இரண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள். இரண்டு குழந்தைகளும் வெறுமனே ஏனைய குழந்தைகள் மாத்திர மாதிரி இல்லாமல் அன்னலட்சுமி அம்மாவுடைய தனது தாயினுடைய பயணம் எவ்வாறோ அவருடைய பயணம் போன்று தங்களையும் கொஞ்சம் அந்தந்த பகுதிகளுக்கு அர்ப்பணித்து வருகிறார்கள். குறிப்பாக ஒரு முன்மாதிரியான இந்த குடும்பம் இந்த சூழலில் இன்று ஒரு ஒரு தெய்வீக கலையோடு இன்றைக்கு நாங்கள் அவர்களை பார்க்க வேண்டி பார்க்கின்றோம்.
இன்றைக்கு ஒரு முற்றுமுழுதாக ஒரு மாற்றமான ஒரு இன்றைய நிலை. உருத்திரபுர மக்கள் அணி சேர்ந்து அந்த சாதனை நாயகி மட்டுமல்லாது இந்த சமூக தொண்டாற்றி வருகிற ஒரு பெண்மணிக்கு தங்களது ஆதரவுகளையும் பாராட்டுதலையும் செய்கின்ற என்பது ஒரு முதல் தடவை. இந்த சூழல்ல என்றும் எங்கும் இல்லாத வகையில் இந்த பாராட்டு நிகழ்வு அவருக்கு உண்மையாகவே அது கிடைக்க வேண்டிய ஒன்று. நாங்கள் இது எப்போவோ செய்திருக்க வேண்டிய நிகழ்வு, எப்போவோ இது கருக்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் இன்றைய சூழல் என்றாலும் இந்த இந்த அளவுக்கு மக்கள் வருவார்களா என்று நான் ஐமிக்கப்பட்ட இந்த வேளையில் குறிப்பாக இந்த திடல் நிரம்பும் வகையில் இந்த மக்கள் ஒன்று சேர்ந்து அன்னலட்சுமி ஆண்டிக்கான அந்த பாராட்டை செய்ய வந்திருக்கிறது எங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி.
Dashing the two விண்டல உயர்த்த கல்விச்சாலை.
ஸ்ரீரங்கரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாம வந்தனம் சொல்லடி. கொள்ளிடம் நீர் மீது நர்த்தனம் ஆடும், மெல்லிய பூங்காற்று மந்திரம் பாடும், செங்கனி மேலாடும் மாமரம் யாவும் ரங்கனின் பேர் சொல்லி சாமரம் வீசும். அந்நாளில் சோழ மன்னர்கள் ஆக்கி வைத்தனர்.
வாழியடி கண்மணி, தென்பொதிகை தென்று போலே அம்மா அம்மா எழுதாருயிரே, நானும் நீயும் இது போருயிரே, இரு கண்ணின் மணியே ஓ செல்வம் நீயே ஓ அம்மா அம்மா இடுமாறுயிரே, நானும் நீயும் இது போருயிரே.
உள்ளமென்றும் எப்போதும் உடைந்து போகக்கூடாது. என்ன இந்த வாழ்க்கை என்று எண்ணம் தோன்றக்கூடாது. எந்த மனித நெஞ்சுக்குள் காயமில்லை சொல்லுங்கள். காலப்போக்கில் காயமெல்லாம் மறந்து போகும் மாயங்கள். ஒளி தாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும். வழி தாங்கும் உள்ளம் தானே நிலையான சுகம் காணும். யாருக்கில்லை போராட்டம், கண்ணில் என்ன நீரோட்டம்? ஒரு கனவு கண்டால் அது தினமும் என்றால் ஒரு நாளில் நிஜமாகும். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மழையோ அது பனியோ நீ மோதிவிடு.
kilinochchi மாவட்டம் uruthirapuram கிராமத்தில் பெருமையாக திகழும் பேரன்பு அன்னலட்சுமி அவர்களின் தன்னலமற்ற கல்வி சேவையை பாராட்டும் இந்த அற்புதமான நிகழ்வு உண்மையில் மறக்க முடியாத நாளாக அமைந்துள்ளது. இந்நிகழ்வில் பங்கேற்ற மாணவர்கள், பெற்றோர்கள், கிராமவாசிகள் அனைவரின் மனமார்ந்த பங்களிப்பும் நடனங்களும் பாடல்களும் விழாவை இன்னும் சிறப்பித்திருந்தன. இன்று கல்விக்காக வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்து வரும் உருத்திரபுரம் அன்னை அன்னலட்சுமி அவர்களை கௌரவிக்கும் இந்த நிகழ்வு வருங்கால சந்ததியினருக்கு ஒரு பேரின்பமான நினைவாக திகழும். இதனை சிறப்பிக்கும் விதமாக நாங்கள் யூடியூப் காணொலியாக உங்கள் முன் கொண்டு வந்திருந்தோம். கல்வி சார்பான இந்த நிகழ்வு நிச்சயமாக நிறைய பேருக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் நினைக்கின்றோம். வீடு காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.